காவிரி படுகையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க கோரியும், கதிராமங்கலம் பகுதி பொதுமக்களை தொடர்ச்சியாக அச்சுறுத்தி வரக்கூடிய காவல்துறையை கண்டித்தும், மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு மற்றும் கதிராமங்கலம் மக்கள் கைது செய்யப்பட்டு வழக்குகள் புனையப்பட்ட அந்த சூழலை நிலையை கண்டித்தும் ஒரு நாள் தொடர் முழக்க பட்டினி போராட்டம் இங்கே மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நாகை மண்டல செயலர் ஐயா சு கலியபெருமாள் அவர்களே, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மொழி இன நாடு உணர்வாளர் செந்தமிழ் திரு சீமான் அவர்களே, தமிழ் முழக்கம் ஐயா சாகுல் ஹமீது அவர்களே, ஐயா கல்வியாளர் ஹுமாயூன் அவர்களே, மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் ஐயா நல்லதுரை அவர்களே, வழக்கறிஞர் மணி செந்தில் அவர்களே, அருமை தம்பிகளே, சான்றோர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு வித்தியாசமான சூழலில்தான் இந்த தொடர் முழக்க போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வழக்கமான ஒரு போராட்டம் என்று நான் இதை கருதவில்லை. ஒரு அழிவின் நுழைவாயிலில் தமிழகத்தை, குறிப்பாக காவிரி படுகையை ரெண்டாயிரம் ஆண்டு பகை உணர்வு கொண்ட அந்த ஆரிய இந்திய அரசு சரியான சந்தர்ப்பம் கிடைத்ததடா இங்கு என்று கருதி நம்மையெல்லாம் அழிவின் விளிம்பில் கட்டாயமாக திணித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலேதான் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு மக்களை திரட்டி போராடி கொண்டிருக்கிறது. தோன்றா துணையாக ஆதரவு பெரும் சக்தியாக களம் இறங்கியிருக்கிறது நாம் தமிழர் இயக்கம். தமிழ் தேசிய பேரியக்கம் இருபதாம் தேதி போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். இதுபோல மொழியின நாடு உணர்வாளர்கள் களம் இறங்க வேண்டிய தேவை இருக்கிறது. முதலில் நான் வழக்கறிஞர் நல்லதுரை அவர்களுக்கு என் நன்றியை பதிவு செய்துவிட வேண்டும்.
அவருடைய நாவன்மை பாபநாசம் நீதிமன்றத்திலே முறையற்ற வகையிலே தலைப்படுத்தப்பட்ட அந்த பத்து தோழர்களை விடுதலை செய்வதற்கு பேருதவியாக இருந்தது என்ற செய்தியை எங்களிடம் தெரிவித்த போது மகிழ்ந்து போனோம். அந்த பத்து தோழர்கள் மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய த. ஜெயராமன், தோழர் ந. விஜயராகவன் அவர்கள் முதுகலை கல்வியை முடித்துவிட்டு ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்காதா என்று தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இருபத்தி மூன்று வயது இளைஞன், ஒரு மாணவர். நான்காவதாக வழக்கறிஞர் கரிகாலன். பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய அந்த ஊரிலே இருக்கக்கூடிய சமூக அக்கறையாளர்கள் திரு தர்மராஜ் அவர்கள், திரு ராஜு அவர்கள், திரு சேதுராஜா அவர்கள், திரு கொளஞ்சிநாதன் அவர்கள், திரு கருணாநிதி மற்றும் பிரபு அவர்கள். இந்த பத்து தோழர்கள் ஆயிரம் பேர் கைது செய்யப்பட்டு நானூறு பேர் என்று அறிவிக்கப்பட்ட நிலையிலே வழக்கு புனையப்பட்டு அடைக்கப்பட்டவர்கள் இந்த பத்து பேர். இந்த தோழர்களுடைய அந்த உறுதியை உண்மையிலே நான் மெச்ச வேண்டும். இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டு ஏழாம் தேதி காலையில் நாங்கள் விடுவிக்கப்படுவதற்கு முன் எங்கள் மீது ஆறு வழக்குகள், என் மீது ஆறு வழக்குகள், மூன்று தோழர்கள் மீது வழக்குகள் மேலும் சுமத்தப்பட்டுள்ளன. ஆறு வழக்குகள் புனைவதன் காரணத்தை உண்மையில் நாங்கள் அறியவில்லை. ஆனால் எந்த வழக்கும் எங்களை தளர்ச்சி அடைய செய்யாது. நாங்கள் தெளிவாக அறிந்திருக்கிறோம். என்னங்க ஐயா, எல்லாத்தையும் இழந்துட்டு, இந்த தாயகத்தை இழந்துட்டு பஞ்சையா பராரியா அகதியா ஏதோ ஒரு மாநிலத்துல ஜம்காலம் வைக்க போறதை விட இங்க இருந்து போராடுறது சிறப்பு தானே. இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு சொல்றேன், மாணவர்களுக்கு, தம்பி வயது முதிர்ந்தவர்கள் இந்த மண்ணுல வாழ்ந்துட்டாங்க, ஆனா உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் அந்த வாய்ப்பு இருக்கும்னு நம்பாத.
அப்படி நான் சொல்லுவதற்கு காரணம் இருக்கிறது. நான் வழக்கமாகவே பேசத் தொடங்கி அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறவன் என்று ஒரு கெட்ட பெயர் உண்டு எனக்கு. இருந்தாலும் கூட இந்த ஒரு செய்தியையாவது நான் பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. செய்தியாளர்கள் கேட்டார்கள் அல்லவா, நிரவியில் இருக்கக்கூடிய காரைக்கால் இருக்கக்கூடிய ஓஎன்ஜிசிக்காரர்கள் எங்களுக்கு மீத்தேன் எடுக்கும் திட்டம் கிடையாது, ஷேல் எரிவாயு எடுக்கும் திட்டம் கிடையாது என்று அவர்கள் சொல்லுகிறார்களே, பொதுவாக எல்லாரும் மீத்தேன் திட்டம் ஷேல் திட்டமெல்லாம் இருக்கிறது என்கிறார்களே, அவங்க இயற்கை எரிவாயு எண்ணெய் தானே எடுக்கிறேன்னு சொல்றாங்க, அப்புறம் ஏன் எதிர்ப்புங்கிறத அவர் கேட்கிறார்கள். அதற்கு தம்பி சீமான் அவர்கள் தெளிவான பதிலை வைத்தார்கள். நான் இந்த இடத்துல மைக்கில் மறைக்காம வால்யூம் கூட நல்லா இருக்கு, இன்னும் வேணாலும் கூட்டி வச்சுக்கலாம். நான் தெளிவா சொல்றேன், ஓஎன்ஜிசி பொய் சொல்லுகிறது. ஓஎன்ஜிசி பொய் சொல்லுகிறது. ஓஎன்ஜிசிக்கு பத்தாயிரம் அடி ஆழத்தில் மூணேகால் கிலோமீட்டர் ஆழத்தில் ஷேல் எரிவாயு என்று சொல்லப்படுகிற அதே மீத்தேன், அண்டாவில் இருந்தா அண்டா தண்ணி, குண்டான்ல இருந்தா குண்டா தண்ணி, தண்ணி தண்ணி தானே. ஐநூறு அடி ஆழத்திலிருந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது அடி ஆழத்துல இருக்கிற நிலக்கரியில இருந்தா சிபிஎம் கோல்பெட் மீத்தேன்னு பேரு. அதே பத்தாயிரம் அடி ஆழத்துல வண்டல்மண் பாறை என்று சொல்லக்கூடிய ஷேல் களிப்பாறைன்னு சொல்லலாம், அதுல இருந்தா அதே சிஹெச் போர், ஒரு கார்பன் அணு நாலு ஹைட்ரஜன் அணு, அதே சிஹெச் போர், அது பத்தாயிரம் அடியில் இருந்து எடுத்தால் அது ஷேல் மீத்தேன். முன்னமே கட்டப்பையன்னு தெருவில் ஒருத்தனுக்கு பேர் வந்துடுச்சுன்னா இன்னொரு கட்டையனுக்கு அந்த பேர் வைக்கப்படாது. அதன் அடிப்படையில முன்னமே மீத்தேன்னு ஒண்ணு பேரு கொடுத்துட்டதுனால இவனுக்கு ஷெல் கேஸ்ன்னு பேர் வைக்கிறான். அவ்வளவுதான் வேறுபாடு. ஆயிரம் அடியில் எடுக்கிற நிலக்கரி படுகை மீத்தேனா இருந்தாலும் பத்தாயிரம் அடியில் இருக்கிற ஷேல் மீத்தேனாக இருந்தாலும் தொழில்நுட்பம் ஒன்றுதான். ஹைட்ராலிக் பிராக்சரிங் என்று சொல்லக்கூடிய அந்த அறுநூறுக்கு மேற்பட்ட ரசாயனம், ஒரு குழாய்க்கு பதினாலு டன் மணல், குறைந்தது ஒரு கோடி லிட்டர் தண்ணீர் பயன்படுத்தி செயற்கை பூகம்பத்தை உள்ள உருவாக்கி இடுக்குல இருக்கிற மீத்தேனை ரிலீஸ் பண்ணி விடுவித்து மேலே எடுத்து பிரிச்சுக்கிட்டு அப்படியே ஓட விடுற அதே தொழில்நுட்பம் தான் ரெண்டுக்கும்.
ரெண்டாயிரத்தி பத்துல ஓஎன்ஜிசி எனக்கு வழக்கு போடுவேன்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பிச்சு. அதுல நிறைய காரணம் சொல்லிச்சு. பத்து லட்சம் ரூபா உடனே கட்டணும்னு கூட எங்களுக்கு நோட்டீஸ் போட்டான். அதை புது ஐநூறு ரூபாயா கட்டுறதா, பழைய ஐநூறு ரூபாயா கட்டுறதா, அதை எப்படி செக்கா கொடுக்கறதா, டிடியா கொடுக்கறதா, நேர்ல கொடுக்கறதா, இல்ல கவர்ல வச்சு அனுப்புறதா, அதெல்லாம் சொல்லல பாருங்க நம்மளுக்கு. அதாவது ஐயா தம்பிகள் மனசுல நல்லா பதிவு வைங்க. ராஜா இயக்குனர் இந்த ஓஎன்ஜிசி அவர் சொன்னாரு சமீபத்தில் தொலைக்காட்சியில தினமலர்ல நல்லா வந்திருந்தது, ஷேல் எரிவாயு எடுத்தால்தான் அபாயம், நிலம் சிதையும், நீர் மாசுபடும், நாங்கள் அதெல்லாம் செய்யவில்லை, ஹைட்ரோ கார்பன் தான் எடுக்க அங்கே நெடுவாசலில் முயற்சிக்கிறார்கள், அதனால் பாதிப்பு வராது என்று சொல்லும்போது ஷேல் எரிவாயு எடுத்தால் நிலம் பாதிக்கப்படும் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு இல்லையா? கொடுத்திருக்காரு. அதை வச்சுக்கிட்டு இப்ப நீங்க செய்தியை படிச்சுக்கோங்க. மூன்று அபாயகரமான திட்டங்கள் இதுவரை கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஒன்று, ரெண்டாயிரத்தி பத்துல நிலக்கரிப்பாறை இடுக்கில் இருக்கக்கூடிய மீத்தேன் எடுக்கக்கூடியது. அந்த வகையில தான் நரசிங்கம்பேட்டை குழாய் நம்மாழ்வார் இருக்கும்போது அதை எதிர்த்து போராட்டம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஷேல் எரிவாயு என்று சொல்லக்கூடிய அந்த மீத்தேனை எடுப்பதற்கு தமிழகத்தில் காவிரி படுகையில் எடுப்பதற்கு முழுக்க முழுக்க ஓஎன்ஜிசிக்கும் ஆயில் இந்தியா லிமிடெட் நிறுவனத்திற்கும் உரிமம் வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணுல வழங்கப்பட்ட அந்த உரிமத்தை பத்தி ஒருத்தரும் கவலைப்படல. நிலக்கரிப்படுகை மீத்தேனை பற்றி கவலைப்பட்டவர்கள் ஷேல் எரிவாயு எடுக்க அவன் குழாய் பதிக்கிறாங்கிறத காணல. பழைய குழாங்க என்னமோ கூட்டி சுத்தம் பண்ணி என்னமோ காம்பவுண்டு கட்டிட்டு இருப்பாங்கம்பாங்க. அந்த ஆணையில என்ன சொல்லி இருக்கிறான்னா, அவன் சொல்லியிருக்கிறான், மத்திய பெட்ரோலியத்துறை ஆணை வழங்கி இருக்கிறது, அவனுக்கு உரிமம் வழங்கி இருக்கிறது. அதுல என்ன சொல்லியிருக்கானா, உங்களுக்கு ஏலம் கிடையாது, நாமினேஷன் ரெஜிம்ல, அதாவது உங்களுக்கு வந்து நாமினேஷனா கொடுத்தாச்சு. முன்பு எங்க எரிவாயு எண்ணெய் எடுத்தீங்களோ அதே வளாகத்துல அந்த முன்பு கொடுக்கப்பட்ட அதே பகுதியில இப்ப நீங்க குழாய்கள் அமைத்து ஷேல் எரிவாயு ஷேல் எண்ணெய் எடுப்பதற்கு, அதாவது எக்ஸ்பளரேஷன் அண்ட் எக்ஸ்ட்ராக்ஷனுக்கு உரிமம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல வழங்கணும். அதன்படி ஒன்பது பிளாக்குகளில், பிளாக்னு சொன்னா நீங்க பிடிஓவுக்கு கீழே இருக்கிறத நினைச்சுக்க கூடாது, ஷேல் ஃபார்மேஷன் பிளாக்னு பேரு. Mathanam shale formation block, Kuthalam shale formation பிளாக்னு பேரு அதுக்கெல்லாம். அதுல போன மார்ச் ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள்ளார ஒன்பது பிளாக்குகளில் ஷேல் எரிவாயு குழாயை ஓஎன்ஜிசி அமைத்திருக்க வேண்டும். ஆனா கண்கொத்தி பாம்பு மாதிரி மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு பார்த்துக்கிட்டே தான் இருந்தது. எல்லா அமைப்பு தோழர்களும் அதுக்குள்ளார இருக்கிறாங்க. Naam Tamilar அமைப்பு தோழர்களும் அதுல இருக்கிறாங்க. திராவிடர் விடுதலை கழக தோழர்கள் அதுக்குள்ளார இருக்கிறாங்க. இது போன்ற பல அமைப்புகள், ஆனால் ஒற்றை உணர்வோடு அதுல இருக்கிறாங்க. அப்ப மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு அடியாமங்கலத்துல தடுத்து நிறுத்தியது, கடம்பங்குடி திருவாரூர்ல தடுத்து நிறுத்தியது, மூணே கால் கிலோமீட்டர் ஆழ்வாய். கிடாரங்கொண்டான் திருவாரூர்ல பெரும் போராட்டம் நடத்தியது, மன்னார்குடியில தடுத்து நிறுத்தியது. பல இடங்கள்ல இவன் போடுற குழாய்களை நம்ம தடுத்தோம், தடுத்து நிறுத்தணும். சம்பிரதாய போராட்டம் நடத்தல. கட்சிகள்கிட்ட நீ வா, காங்கிரஸ் நீ வா, பிஜேபி நீ வா, திமுக நீ வா, அதிமுக நீ வா, ஏதாவது கட்சி விட்டுட்டோமா என்ன? ஆமா, அந்த ரெண்டு கட்சி விட்டோம், நீங்களும் வாங்க என்று ஒன்னா கூடி கும்மி அடிப்பதை தவிர்த்தோம். இது ஒரு பம்மாத்து வேலை என்பதை நாங்கள் உணர்ந்தோம். அடுத்த வேளை சோறுக்கு என்ன வழி என்று அறியாத சாமானியர்கள், அன்றாடம் காய்ச்சின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அப்படி மக்களை அணிதிரட்டணும். அவர்களை திரட்டித்தான் இந்த வேலைகளெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டன. ஓஎன்ஜிசிக்காரன் கையை பிசைஞ்சுக்கிட்டு இருந்தான். கடந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த பகுதியிலிருந்து மாசு கட்டுப்பாட்டு வாரிய அனுமதி கோரி ஓஎன்ஜிசி கிட்ட வர்றதெல்லாம் கிடப்புல போடுன்னு சொன்னாங்க. கிடப்புல போட்டாங்க. அதனால அதை தொடவே விடல. அம்மையார் இறந்து போனார்கள். அது எப்படிங்கிறத பற்றி எனக்கு தெரியாது. அம்மையார் இறந்து போனார்கள். மூக்கணாங்கிறது கயரை அறுத்து விட்ட மாடு போல நிலைமை என்று ஆகி போனது. இதுல வந்து இன்று மூன்று திட்டங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஹைட்ரோ கார்பன் திட்டம் பாலாறு தென்கரையிலிருந்து ராமநாதபுரம் வரை முப்பத்தி ஓரு இடங்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டம். இப்ப இதுல தெளிவு பண்ணிக்க வேண்டியிருக்கு ஐயா. ஸ்வீட்டுங்கிறது பொது வார்த்தைங்க. அதுல அல்வா, ஜிலேபி, ஜாங்கிரி, மைசூர் பாகு எல்லாம் அடங்குங்க. ஹைட்ரோ கார்பன்ங்கிறது பொது வார்த்தைங்க.
அவன் ஓஎன்ஜிசிக்காரன் we are not taking any hydrocarbon ஹியர்மா. Hydro கார்பன்னா எரிவாயு ஹைட்ரோ கார்பன் தான், இங்க கீழே இருந்து எடுக்கக்கூடிய கச்சா எண்ணெயும் ஹைட்ரோ கார்பன் தான், ஷேல் எரிவாயு ஹைட்ரோ கார்பன் தான், ஹைட்ரஜன் இந்த கார்பன் ரெண்டும் உள்ளதுதான் ஹைட்ரோ கார்பன். அப்ப இந்த ஹைட்ரோ கார்பனை பதினஞ்சு வருஷத்துக்கு நிலக்கரி மேல சிபிஎம் எடுத்துக்கோ, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கச்சா எண்ணெய் எடுத்துக்கோ, ஷேல் எரிவாயு எடுத்துக்கோ, எதை வேணாலும் எடுத்துக்கோ, பதினஞ்சு வருஷத்துக்கு எம்மா ஆழத்துக்கு வேணாலும் குழா போட்டுக்கோ, என்ன ரசாயனம் வேணாலும் பயன்படுத்திக்கோ, பத்து சதுர கிலோமீட்டர் பத்து சதுர கிலோமீட்டர் பிரிச்சு கொடுத்தாச்சு. எடு, எந்த நாட்டுக்கு வேணாலும் ஏற்றுமதி பண்ணிக்கோ, என்ன வேலை வேணாலும் வச்சுக்கோ, நீ இந்தியாவுக்கு கொடுக்கணும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும் ஒரு கட்டாயம் கிடையாது அப்படின்னு ஒரு ஒப்பந்தம். இதுதான் ஹைட்ரோ கார்பன் ஒப்பந்தம். அப்ப மூணுமே ஹைட்ரோ கார்பன் திட்டம் தாங்க ஐயா. ரெண்டாயிரத்தி பத்து மீத்தேன் திட்டம்னாலும் ரெண்டாயிரத்தி பதிமூணு திட்டம்னாலும் ரெண்டாயிரத்தி பதினேழு ஹைட்ரோ கார்பன்னாலும் ஒண்ணுதான். நெடுவாசல்ல போய் நின்று தலைவர்கள் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம்னு சொல்லிவிட்டு மாவட்ட எல்லையை தாண்டி திருவாரூர்ல வந்துகிட்டு இவர்களெல்லாம் இந்த வேலையை தடுக்கிறார்கள், இவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி பேரணி நடத்துகிறார்களே தலைவர்கள். அப்ப ஹைட்ரோ கார்பன்னா நீங்க என்னன்னு புரிஞ்சிருக்கிறீங்க? இது என்ன வகை? இந்த சூழ்நிலையில தான் இப்ப அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கிறாங்க. கடந்த இப்போ ஒரு இருபத்தி ஓரு புதிய குழாய்கள் அமைக்க அனுமதி கொடுக்க சொல்லி இருக்கிறான். அதாவது இஏசின்னு சொல்லக்கூடிய எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டி சுற்றுச்சூழல் துறையுடையது. அதுல அவன் சொல்லி இருக்கிறான், கருத்து கேட்புங்கிறத இனிமே வேண்டாம், மக்கள்கிட்ட ஏன் கருத்து கேட்பு, அதெல்லாம் நடத்தியாச்சு, மக்கள் எதிர்த்துச்சு, கருப்பு கருத்து கேட்புல ஒத்தி வைக்கப்பட்டது ஒத்தி வைக்கப்பட்டது. ஆனா இனிமே கருத்து கேட்புங்கிறத நாங்க நடத்திட்டோம், இனிமே தேவையில்லை என்று இவன் கூறியதை ஏற்றுக்கொண்டு இருபத்தோரு குழாய்கள் நாலு மாவட்டத்துல தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர்ல அமைப்பதற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இனிமே தாமதமாச்சுன்னு சொன்னா, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கிடப்புல போட்டுச்சுன்னு சொன்னா, ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு வேற ஒரு பாடி ஒண்ணு அமைச்சு அதன் மூலமாக இவர்களுக்கு என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ் கொடுக்கலாம் என்பதை கூட பரிசீலித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு உங்கள் கவலையை கண்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் மூலமாக கிடப்பில் கூட போட முடியாது.
இதுதான் இன்றைய சூழல். இவர்கள் இந்த நாசகார திட்டத்தை தான் நடைமுறைப்படுத்துகிறார்கள். தடுத்து நிறுத்தி வச்ச அந்த கடம்பங்குடி திருவாரூர், அதுக்கு பேச்சுவார்த்தைக்கு வா என்று இன்னைக்கு ஓலை வந்திருக்குது. அடியாமங்கலத்துல நாங்க தடுத்து நிறுத்தி வச்சது எந்த நிமிடமும் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அடியக்காமங்கலம் திருவாரூர் இதே போல பத்து தோழர்கள் மேல அவங்க வழக்கு போட்டு அவர்களை இன்னைக்கு ஜாமீன்ல எடுத்திருக்காங்க. வழக்கு போட்டு இவர்களை ஒடுக்கி விடுவது இது ஒரு புது ஃபார்முலா. இந்த ஃபார்முலா நான் நீண்ட நேரம் எடுத்து விட்டேன் என்பது எனக்கு தெரிந்திருந்தாலும் கூட இதுதாங்க ஐயா கடந்த காலத்துல ஒரு நடப்பு வச்சிருந்தாங்க. இப்ப ஒரு புதிய முறையை முன்னோட்டம் விட்டு பார்த்திருக்கிறாங்க கதிராமங்கலத்துல. கதிராமங்கலத்தில் நடந்தது ஒடுக்குமுறை என்று மட்டும் அதோட நிறுத்திட வேண்டாம். ஒரு ஒரு பகுதியிலும் போராடக்கூடிய மக்களை வீட்டுக்குள்ளேயே சிறை வைப்பது. ரெண்டாயிரம் காவல்துறை வந்ததாக அங்க கணக்கு. மொத்த மக்கள் தொகை ஆறாயிரம் பேரு. அந்த கதிராமங்கலத்துல மூணு பேருக்கு ஒரு காவல் போலீஸ்காரர், மூணு பேருக்கு ஒரு போலீஸ்காரர். ஈழத்துலதான் இது மாதிரி நடந்தது, காஷ்மீர்ல நடக்குது இது போல. அதுக்கு அடுத்தது கதிராமங்கலத்தில் நடந்திருக்கிறது. கதிராமங்கலத்தோடு இது நிற்காது. இது கதிராமங்கலம் ஃபார்முலான்னு பேரு. இதைத்தான் காவிரி படுகை முழுவதும் எங்கெல்லாம் போராட்டங்கள் நடந்திருக்கிறதோ அங்கெல்லாம் இவர்கள் பயன்படுத்துவதாக இருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். முன்பு தமிழக அரசு அரணாக இருந்தது. இன்று நமக்கு அப்படி ஒரு அரசு இருக்கிறதா என்பது சந்தேகத்துக்கு உள்ளாகிவிட்டது. இந்த நிலையிலேதான் நாம் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும். இந்த மண்ணில் நிலைத்து வாழப்போகிறோமா, அகதிகளாக வெளியேறப் போகிறோமா? நான் என் நண்பர்களுக்கு சொல்லிட்டேன், வீடு கட்டாத, அதுவும் பேங்க் லோன் போட்டு கட்டாத, பதினஞ்சு வருஷத்துல வெளியேற போற உனக்கு எதுக்கு வீடு? என்ன ஆகும், அதன் விளைவுகள் என்ன என்பதை பற்றி. ஆகவே களமிறங்கி எல்லாரும் போராடுனா நிலைச்சு வாழலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா மண்ணை விட்டு வெளியேறுவதை தவிர நமக்கு வேறு வழியே இல்லை. பிரச்சனை நாம் புரிந்து கொண்டிருப்பதை விட பெரியது. ஆகவே இன்று இந்த பத்து பேர் அங்கே சிறையிடப்பட்ட நிலையிலே உடனடியாக நாம் தமிழர் தம்பிகள் இங்கெல்லாம் போஸ்டர் ஒட்டி செயல்பட்டிருக்கிறாங்க கடுமையா. திராவிடர் விடுதலை கழக தோழர்கள் அதே போல அவங்களும் செயல்பட்டாங்க. இன்று நாம் தமிழர் இயக்கம் இங்கே ஒரு கடுமையான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு சார்பாகவும் அங்கே பாதிப்புக்குள்ளான ஊர் மக்கள் சார்பாகவும் நன்றியை நான் பதிவு செய்கின்றேன். உணர்வாலும் சிந்தையாலும் இலக்காலும் ஒன்றுபட்டிருக்க ஒன்றுபட்டிருக்கக்கூடிய நம் தோழர்கள் தொடர்ந்து களத்தில் நின்று தமிழகத்தை காவிரி படுகையை காவந்து செய்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.